விமர்சையாக நடைபெற்ற அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவில் பௌர்ணமி திருவிளக்கு பூஜை. Trichy மாவட்டம் மணச்சநல்லூர் அடுத்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை அறிவிப்பின்படி பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக உலக புகழ்பெற்ற அம்மன் ஸ்தலமாக அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் இன்று மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை 5:30 மணி அளவில் பெண்களுக்கு நுழைவுச்சீட்டு வழங்கப்பட்டு 108 பெண்கள் திருவிளக்கு ஏற்றி உற்சவர் மாரியம்மன் முன் விளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். இந்த மாசி மாத பௌர்ணமி தினத்தில் உற்சவர் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். கோவில் இணை ஆணையர் கல்யாணி மற்றும் கோவில் நிர்வாகிகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த திருவிளக்கு பூஜையின் முடிவில் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் என ஏராளமானோர் உற்சவர் மாரியம்மனை வழிபட்டு சென்றனர்.
அந்த மஞ்சள் பொடியிலே மகாகணபதியை குடிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அர்ச்சனைகள் சொன்ன பிறகு பொதுவான அவர்கள் அர்ச்சிக்கும் பொழுது அதை அர்ச்சிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைத்து சக்திமார்களும் கையிலே பூவை எடுத்துக்கொண்டு தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வீராக்யாய நமஹ, ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, பத்மசோபரி ஓம் கம்
ஆணையை போற்றுவார்.
மகாமாரியை தீப பூஜையாக நாம் அருள்பாலித்திருக்கிறோம். முதலிலே எப்படி விநாயகர் பெருமானுக்கு பூக்களை போட்டீர்களோ அதே போல் இப்பொழுது இந்த விளக்கிலே போடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஓதுவார் மூர்த்தி அவர்கள் மலர்களை இந்த தீபத்திற்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இப்பொழுது சக்திமார்கள் பூக்களை எடுத்து அந்த தீபத்துக்கு போடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் அகாம் சுத்திய மகானந்தாய தர்மாய மகாஞானாய மகா விநாயகாய மகா ஐஸ்வர்யாய மகா பத்மாய மகா பத்மசோபரி.
ஓம் பொன்னும் பொருளும் தருவாய் போற்றி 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 அப்படின்னு சத்தமா சொல்லணும், சரியா? போற்றி போற்றி அப்படின்னு சத்தமா சொல்லணும். பொன்னும் பொருளும் தருவாய். இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரேலுலகம் ஈன்றாய் போற்றி. பிறர்வயமாக பெரியோய் போற்றி. பேரின்பப் பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி. அளவில் மனோன்மணி போற்றி.